நடைபாதை வணிகர்கள் இல்லாமல் மற்றவங்க 500 ரூபாய் கட்டணமாக செலுத்தி உறுப்பினராகலாம்னு இருந்துச்சு. இந்த உறுப்பினர் கட்டத்தில் கூட சலுகை தர நம்முடைய அரசு முடிவெடுத்தது. அது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்சதும் 15/7/2021 முதல் 14/10/2021 வரை 3 மாத காலத்திற்குள்ள உறுப்பினர்களாக சேர்றவங்களுக்கு கட்டணம் இல்லைன்னு அறிவித்தோம். பல்வேறு வணிகர் சங்க பேரமைப்புகள் இந்த சேவையை மேலும் நீட்டிக்க சொன்னாங்க. அதை ஏற்று 31/3/2022 வரை நீடித்தோம். இந்த சேவையின் மூலம் 40,994 புதிய உறுப்பினர்கள் வணிக நல வாரியத்தில் இணைஞ்சிருக்காங்க என்ற செய்தியை நான் மகிழ்ச்சியோடு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதுவரை தமிழ்நாடு பொது விற்பனை வரி சட்டம், தமிழ்நாடு மதிப்பு கூட்டு வரி சட்டம், தமிழ்நாடு சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்தின் கீழ் பதிவு பெற்ற மொத்த வணிகர்களுடைய எண்ணிக்கை 88,219 உயர்ந்திருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய வாரிய உறுப்பினர்களான உங்ககிட்ட இந்த நேரத்தில் நான் வைக்கிற வேண்டுகோள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கூட்டத்துக்குள்ளே இந்த எண்ணிக்கை நீங்கள் அதிகரிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.